கரூர் சம்பவத்தில் விஜய் குறித்தான முக்கியமான ஆடியோ ஆதாரம் ஒன்று அமித்ஷாவினுடைய கையில் சிக்கி இருக்கிறது. ஏற்கனவே தவெக கட்சியினர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த சிசிடிவி ஆதாரங்களுடைய அடிப்படையில் சிபிஐ தன்னுடைய விசாரணை அதிரடியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் உடனடியாகவே ஆதவ் அர்ஜுனா அவர்களிடத்திலையும் விஜய் அவர்களிடத்திலையும் விசாரணையை அவர்கள் நடத்தப் போகிறார்கள். கரூர் சம்பவம் மிகப்பெரிய கூர்க்கத்தியாக விஜயினுடைய தலைமையில் தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அமித்ஷா அவர்கள் சென்னை வரப்போகிறார். சென்னை வந்து தங்கியிருந்து விஜயினுடைய தவெக கட்சியை தங்களுடைய கூட்டணிக்குள் சேர்க்கப் போகிறார். அதற்கான வேலைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. ஏற்கனவே அதற்கான பேச்சுவார்த்தைகள் பின்னணியில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் விஜய் அவர்கள் இதை மறுத்தால் அவரை வேறு வழக்கில் தூக்குவதற்கான அத்தனை வேலைகளையும் இவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அரசியல் களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பாஜகவினுடைய நிலைப்பாடு, அமித்ஷா அவர்கள் என்ன செய்ய போகிறார், தவெக கூட்டணிக்குள் வரப்போகிறதா இல்லை என்று சொன்னால் என்ன நிலைப்பாடில் விஜய் அவர்கள் இருக்கிறார், என்ன நடக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில நம்ம பார்க்கணும். பீகார்ல கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி பாஜகவிற்கு ஒரு வலுவை வந்து கொடுத்திருக்கு. அங்க வந்து எஸ்ஐஆர் மூலமாக தான் வெற்றி பெற்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் அதற்கான அத்தனை வேலையும் வந்து பார்த்தாங்க. எலெக்ஷன் கமிஷனோட கூட்டணி வைத்து தான் இவர்கள் வெற்றியை வந்து அறுவடை செய்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் உண்மைதான். ஆனால் எந்த வகையாக அந்த வெற்றி இருந்தாலும் கூட வெற்றி வெற்றி தான், அதை வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்தியா அப்படி தான் போயிட்டுருக்கு, இதை எதிர்த்து எதையும் செய்ய முடியாது. வழக்கு தொடுத்தால் கூட இன்னும் ஒரு 5 வருஷம் ஆகும் அதை பற்றி பேசி முடிக்கிறதுக்கு, நீதிமன்றம் வந்து முடிவு கொண்டு வரதுக்கு. அந்த நிலையில தான் இங்கே இருக்கக்கூடிய இந்த நிலவரங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த சூழ்நிலையில இதே சூட்டோட தமிழகம், மேற்கு வங்கம், கேரளா இந்த 3 மாநிலங்கள்லையும் தங்களுடைய இந்த வேலைகளை தொடர்ந்து செய்து இங்கு ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான அத்தனை முயற்சிகளையும் பாஜக தீவிரமாக செய்ய தொடங்கி இருக்கிறது. மிக மிக முக்கியமாக கேரளாவும் தமிழ்நாடும் அவர்களுக்கு முக்கியம். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த அளவில் மம்தா பானர்ஜியை வீழ்த்தியே தீர வேண்டும், அவர்களுக்கு அது ஒரு ப்ரெஸ்டேஜ் பிரச்சனை அப்படிங்கிற ரீதியில் அதை பார்க்குறாங்க. அதற்கான துரித வேலைகள் எல்லாம் இப்போ எஸ்ஐஆர் மூலமாக எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனாலும் தமிழகத்தில் 2026 எலெக்ஷன் இதே சூழ்நிலையில இப்போதைக்கு கட்சிகள் இருக்கக்கூடிய நிலைமையில வந்தா திமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அமித்ஷா அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய கணக்குப்படி குறைவான தொகுதிகளாக இருந்தா கூட திமுக தான் இங்க வந்து வெற்றி பெறவும் அதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கு. ஏன்னா திமுக வலுவாக இருக்கிறது, எதிரணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வலுவாக இல்லை. அதை அவங்க தெளிவாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த நேரத்தில் தான் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வரப்போகிறார். சென்னையில் வந்து விசிட் பண்ணிட்டு போறதில்லை எல்லா நேரம் மாதிரி, இங்க பனையூர்ல தங்கி இருக்க போகிறார். அதற்காக பனையூர்ல ஒரு பங்களாவை பார்க்கக்கூடிய வேலைகள் வந்து இப்ப போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல பனையூர்ல இருக்கக்கூடிய நீலாங்கரையில இருக்கக்கூடிய நலம் விரும்பிகள் இவருக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவினுடைய இப்ப இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, நம்ம கட்சி பாஜக வந்து எப்படி வலுவாக இருக்கிறது, அவர்களுடைய வேலைகள் எல்லாம் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பேசுவாங்க. அது மாதிரி மற்ற கட்சிகள் பாமக, தேமுதிக இந்த விஷயங்களையும் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்திருக்கு. அப்போ இந்த நேரத்தில் அமித்ஷா அவர்கள் அவருக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த ஆலோசனையினுடைய அடிப்படையில் இல்லைன்னா தகவல்களுடைய அடிப்படையில் தங்கி இருந்து இவர் இந்த அரசியல் கூட்டணிகளை வந்து இங்கே முடிச்சு எலெக்ஷனுக்கு தயாராகக்கூடிய வேலையை வந்து செய்ய போறார். எடப்பாடி அவர்களை முதல் முதலாக சந்திச்சு அவர்களுக்கு இடையிலான அந்த பிணக்கங்களை மாற்றுவது, டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அது மாதிரி செங்கோட்டையன் இவர்களை எல்லாம் உள்ளால கொண்டு வர்றதுக்கான அதிரடி வேலைகளை அவர் செய்ய போகிறார். எப்படி எடப்பாடி அவர்களை வந்து பிடிச்சு வச்சு லாக் பண்ணி கூட்டணியில சேர்த்து கொண்டார்களோ அதே மாதிரி இந்த விஷயத்திலையும் எடப்பாடி என்ன சொன்னாலும் இவர்களை உள்ளால சேர்த்தே தீரணும், வேற வழியே நமக்கு இல்லை அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்ல போகிறார். அதுதான் நடக்க போகிறதாக வந்து சொல்றாங்க. இன்னொரு விஷயம், தேமுதிக, பாமக ஆல்ரெடி வந்து அவங்க இந்த கூட்டணிக்குள்ளால தான் வருவாங்க. ராமதாஸ் அவர்களையும் பேசி கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளை நடக்கு. இதுல இவர்களுக்கு பிடி கொடுக்காம இருக்கக்கூடியது தேமுதிக. ஜனவரியில தான் நாங்கள் வந்து எங்களுடைய முடிவை அறிவிப்போம் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சூழ்நிலையில திமுகவோட ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்துட்டு இருக்கு. இதுல 12 தொகுதிகளும் 2 ராஜ்யசபா எம்பி சீட்டும் எங்களுக்கு தரணும், எலெக்ஷன் செலவுகளை நீங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தேமுதிக தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இப்போ அதிமுக தரப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 தொகுதிகள் ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி இதை உங்களுக்கு தரலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் தரப்பிலிருந்து சொல்லப்பட்டதாக தகவல்கள் வந்து வருது.
அந்த உத்தரவாதத்தை நாங்கள் தாரோம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த விஷயம் ரெடி ஆச்சுன்னு சொன்னால் இவர்களால் வெற்றி பெற முடியாது. அப்போ நமக்கு 2026 வெற்றி பெறணும்னா தவெக நம்ம கூட்டணிக்குள்ளால வரணும், வந்தே தீரணும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. 2026 இப்படி ஒரு கணக்கின்படி நம்ம வேலை செஞ்சோம்னு சொன்னால் நிச்சயமாக 2026 எலெக்ஷனில் நம்ம வெற்றி பெற்றே தீருவோம் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறார். இதில் பாஜகவினுடைய கணக்குங்கிறது தனி. அவர்கள் ஒரு 30 சீட்டை எப்படியாவது பேசி வாங்கிறணும், அதில் 10லிருந்து 15 தொகுதிகளை வென்றே தீர வேண்டும். அதுக்கு தான் ஏற்கனவே வந்து இங்கே இருக்கக்கூடிய பீகாரி வாக்காளர்களை வந்து உள்ளே சேர்க்கறதுக்கான வேலைகளெல்லாம் இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, கன்னியாகுமரி மாவட்டம் இப்படிப்பட்ட பல பகுதிகளில் இந்த வேலைகள் துரிதமாக நடந்து கொண்டிருப்பதாக களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நமக்கு சொல்கிறது. தேர்தல் ஆணையம் வந்து வெளிப்படையாகவே அதை அறிவித்து அந்த விஷயங்கள்ல இறங்கியிருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த தவெகவை கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கு இவருடைய கையில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தாச்சுன்னு சொன்னா, ஏற்கனவே இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக CBI விசாரணை போய்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் 20 நபர்களை அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. வேலுச்சாமிபுரத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள்ட்ட அவர்களுடைய விசாரணை போயிட்டுருக்கு. காவல்துறையினர், மருத்துவர்கள், அங்கே இருக்கக்கூடிய மின்சாரத்துறையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள், இப்படி அவர்களுடைய விசாரணை போயிட்டுருக்கு. அதுவும் தவெக கட்சி இப்போ கொடுத்திருக்கக்கூடிய இந்த சிசிடிவி காட்சி ஆதாரங்கள் இருக்குல்ல, அதனுடைய அடிப்படையில் தான் அதை காட்டித்தான் இந்த ஊழியர்கள்ட்ட, பணியாளர்கள்ட்ட, பொதுமக்கள்கிட்ட இவங்க வந்து விசாரணையை துரிதப்படுத்திட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக இந்த காட்சியை பாருங்க. இந்த காட்சி நடக்கும்போது நீங்கள் எங்கே இருந்தீங்க, இதில் உண்மை என்ன, அந்த செருப்பு வீசின நபர் யாரு, ஏன் செருப்பு வீசப்பட்டது, அந்த நேரம் ஆம்புலன்ஸ் உள்ளால ஏன் வந்தது, ஆம்புலன்ஸ் யார் கூப்பிட்டாங்க, அது மாதிரி மின்சாரம் வந்து எப்படி தடைப்பட்டது, மின்சாரம் தடைபடுவதற்கு வேற ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா, அரசு தரப்புல ஏதாவது அழுத்தங்கள் தரப்பட்டதா, இப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. இதுல மிக மிக முக்கியமாக இந்த சிசிடிவி ஆதாரங்களை கொடுத்தாங்கல்ல, இந்த சிசிடிவி ஆதாரங்களை கொடுத்த நேரம் இவர்கள் மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக சில காட்சிகளை தவிர்த்து விட்டு தான் இவங்க வந்து இந்த சிசிடிவி காட்சியை கொடுத்துருக்குறாங்க. இந்த சிசிடிவி ஆதாரங்கள்லாம் மிக துல்லியமாக இருக்கிறதாக தகவல்கள் வந்து வந்திருக்கு. ஏன்னா அது வந்து ரொம்ப துல்லியமாக காட்சிகளை எடுக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்கள். அப்போ இதில் விஜய் மேலே மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு.
அதனுடைய அடிப்படையில் அவர்கள் மிக விரைவாக 2 வாரத்திற்குள்ளாகவே ஆதவ அர்ஜுனாவிட்டையும் விஜயிட்டையும் அவர்களுடைய விசாரணை நடத்தப்படக்கூடும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அவர்கிட்ட டைம் கேட்டாங்க. அவர் வந்து நான் பிஸியாக இருக்கேன்னு சொன்ன பிறகு இவர்கள் கிடுக்குப்பிடியாக அப்படி சொன்னால் முடியாது, 2 வாரத்திற்குள்ளால நீங்கள் வந்து ஒரு நேரம் ஒதுக்கி ஆகணும் உங்களை விசாரிக்கிறதுக்கு அப்படிங்கிறத விஜய் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரி, இதில் தான் இன்னொரு மிக முக்கியமான ஒரு ஆயுதம் அமித்ஷா கையில் சிக்கி இருக்கிறது. ஏற்கனவே அமித்ஷாவுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய நபர்கள் தவெக கட்சியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நபர்கள் விஜய் அவர்களும் தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களும் பேசியிருப்பதான ஒரு ஆடியோவை, அதுவும் கரூர் சம்பவம் தொடர்பான மிக மிக முக்கியமான ஒரு ஆடியோவை அமித்ஷா இடத்துல வழங்கி இருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. இதுல இந்த ஆடியோவை மிகப்பெரிய ஆயுதமாக அமித்ஷா அவர்கள் இந்த விஷயத்துல பயன்படுத்த போகிறார். ஏற்கனவே இந்த விஷயங்களை எல்லாம் பேசித்தான் பாஜகவினுடைய தலைவர் நட்டா அவர்கள் அவர் தரப்புல சில நபர்களை கூப்பிட்டு தவெக தரப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள்ட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கிறது. இன்னொன்று, பாஜகவினுடைய அமைப்பு செயலாளர் PL Santhosh அவருடைய நபர்களும் தவெக தரப்புல இந்த பேச்சுவார்த்தையை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதுல இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய இந்த ஆயுதத்தை வச்சுட்டு அத்தனை வேலைகளிலும் அமித்ஷா அவர்கள் இறங்க போகிறார். கிடுக்குப்பிடியா அவரை பிடிச்சு உள்ளால கொண்டு வந்தே தீரணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறார். ஒருவேளை இதற்கு மறுத்தால், இதுக்கு மசியாம முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய பட்சத்துல விஜய் அவர்களை இன்னொரு வகையாக லாக் பண்றதுக்கு இவங்க திட்டமிட்டிருக்கிறாங்க. அதுதான் இந்த கரூர் சம்பவ வழக்குல A1 குற்றவாளியாக விஜயை சேர்ப்பதற்கான அத்தனை வேலைகளும் பின்னணியில இன்னொரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அப்போ எந்த வகையிலையாவது விஜயை உள்ளால கொண்டு வந்தே தீரணும், விஜயை உள்ளால கொண்டு வந்து நம்முடைய வெற்றியை சாத்தியப்படுத்தியே தீரணும், வேற வழியே கிடையாது அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு ஒரு தந்திரத்தோடு அமித்ஷா அவர்கள் தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. அந்த உறுதிப்பாட்டையும் பாஜகவில் இருக்கக்கூடிய பல நபர்களிடத்துல, முக்கியமான தலைவர்களிடத்துல அவர் பேசியிருக்கிறதாக தகவல்கள் வந்திருக்கு. ஏற்கனவே மோடி அவர்கள் கோயம்புத்தூர் வந்தார். கோயம்புத்தூர்ல பாஜகவினருக்கு ஒரு உத்வேகத்தை, ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டு அவருடைய வேலைகளை முடுக்கி விட்டுட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அந்த வகையில் பாஜகவினர் தமிழ்நாடெங்கும் தீவிரமாக இந்த வேலைகளை, இந்த தங்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்கான அத்தனை வேலைகளையும் களத்தில் செய்ய தொடங்கியிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆரில் வந்து தங்கள் சார்பான நபர்களை உள்ள சேர்க்கிறது, பீகாரிகளை உள்ளால திணிக்கக்கூடியது, வடமாநில தொழிலாளர்களை தங்களுக்கு வாக்களிக்கக்கூடியவர்களை உள்ளால சேர்க்கிறது, இந்த மாதிரியான வேலைகளில் அவர்கள் ரொம்பவே ஈடுபட்டிருக்கிறதாக கள நிலவரங்கள், களத்திலிருந்து வரக்கூடிய தகவல்கள் வந்து நமக்கு சொல்லுது. இந்த நேரத்தில் விஜயினுடைய இந்த கூட்டணியை உறுதிப்படுத்தி விட்டா 2026 நம் கைதான், நம் வசம்தான், நம்ம கைதான் ஓங்கும், வெற்றி பெறுவது நம்மளாக தான் இருப்போம் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் தான் வந்துட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்களில் இதில் என்ன நடக்கும், என்ன நடக்க போகிறது, விஜயினுடைய மனப்பான்மை என்னவாக இருக்க போகிறது? ஏன்னா ஏற்கனவே அவர் மறுத்ததற்கு காரணம் வந்து இது வந்து மதவாத கட்சி அப்படின்னு வந்து சொல்லப்படுறதுனால சிறுபான்மையினுடைய வாக்குகள் நமக்கு கிடைக்காது, மதசார்பற்ற வாக்குகள் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிற ஒரு அச்சத்தில் தான் அவர் வந்து இதற்கு மறுப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. கடைசியில இருக்கு ஒரு ஆயுதம், திமுகவை நம்ம எதிர்க்க போகிறோம். மக்கள் விரோத சக்தியான திமுகவை எதிர்ப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறோம். அது வந்து பாஜகவோட இருக்கக்கூடிய கூட்டணி கிடையாது, இது வந்து எலெக்ஷனுக்காக மட்டும்தான் இந்த கூட்டணியை நாங்கள் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத பேசிக்கலாம் அப்படிங்கிறது களத்திலிருந்து பலரும் அவருக்கு கொடுக்கக்கூடிய யோசனையாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.